ஆனா பாமக சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல பிஜேபி சப்போர்ட் பண்ண சொல்ல? ரெண்டுத்துல வந்து அவர் பிஜேபி சப்போர்ட் பண்ணிட்டா உங்களுக்கு தவறுன்றீங்களா அவர் சொன்னதுல?
இல்லப்பா, பின்னணியில இருந்து என்ன ஏக்குறாங்கன்னு சொல்றது தவறுன்னு சொல்ல வரேன்.
அப்ப பாமக இயக்குதுன்னா நீங்க ஒத்துக்கிறேன்றீங்களா?
இல்ல, என்னை யாரு ஏக்கலப்பா, என்னதான் எங்க கடன் வாங்கி படம் பண்ணிருக்கேன், எனக்கு யாரு எப்படி சினிமா பண்றேன்னு தான் சொல்றேனே. இந்த பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்குமே சினிமா தெரியும். நீங்க எல்லாம் சினிமா தெரியாதவங்க. அமீர் அண்ணனுக்குமே பெப்சிக்கு தலைவராக இருந்தவங்க அமீர் அண்ணன், அவருக்கு சினிமாவோட நூக் அண்ட் கார்னர் தெரியும். ஸோ எப்படி ஒரு படம் தயாரிப்பு எடுத்து யார் இதுக்கு ஃபண்டு பண்றாங்கன்னு அவருக்கு நல்லாவே புரியும். ஒரு படத்தோட பட்ஜெட்டு எவ்வளோ கடன் வாங்கியிருக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணாருன்னா ஒத்துக்கு சொல்ற போறாங்களே, எதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கணும்னு கேட்குறேன்.
அவரு இந்துத்துவா தான் மோகன்ஜி பண்றாருன்னு சொல்லல, இந்துத்துவா இயக்குது சந்தேகமா இருக்குது, இதனாலதான் அப்படின்னு முன் வச்சிருக்காரு.
அதனாலதான் தெளிவுபடுத்துறதுக்கு தான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அவர் சந்தேகத்தை தெளிவுபடுத்த தான் அண்ணா அதெல்லாம் இல்லை, எனக்கு ஃபினான்ஷியலாக இவங்க தான் பணம் கொடுத்துருக்காங்க படம் எடுக்க, நான் பர்சனலாக யார்கிட்டையும் வாங்கி கூட படம் எடுக்கல, ஒரு ரூபாய் எனக்கு கொடுங்க நான் திரும்ப தரேன்னு கூட எடுக்கல, ஃபினான்ஸ் வாங்கி இவங்க மூலியமாக தான் படம் எடுத்திருக்கேன்னு வெளிப்படையாக சொல்கிறேன். யாருக்கு சேட்டலைட் விற்றுருக்கேன், யாருக்கு ஓடிடி விற்றுருக்கேன் எல்லாம் சொல்லி தானே உங்க முன்னாடி சொல்லி தானே பண்ணுறேன்.
படம் வந்து இந்துத்துவா முறைப்படி எடுக்கலையா? நீங்க நார்மலா எடுத்திருக்கீங்களா? படமே மகாபாரதம் சம்பந்த கதையா தானே வச்சிருக்கீங்க. பீமராஜான்னு வச்சிருக்கீங்க, பகாசுரன் ஒரு இதை காமிச்சிருக்கீங்க.
ஆமாப்பா, மகாபாரதம்.
பீமராஜா என்னென்ன அவதாரம் எடுத்து அடிச்சு கொன்னாருன்றதை காமிக்கிறீங்க.
சரி, இப்போ அமீர் அண்ணன் வந்து அமீர் அண்ணனோட ரெண்டு படத்தோட டைட்டில் சொல்றேன். ஒரு படத்தோட டைட்டில் ராம், இன்னொரு படம் ஆதி பகவான். அப்போ என்ன சொல்ல வரீங்க? அமீர் அண்ணனும் இதே மாதிரி இந்துத்துவ கருத்தை பரப்புனாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அவர் சொல்றது உங்களை கேட்கிறாரு, உங்களை கேட்க வராரு அவரு.
எப்படி சொல்ல வரீங்கன்னு கேக்குறேன். அதை தான் நான் சொல்றேன்ல, இந்த படம் மொபைல் போன்ல, இந்த படம் மொபைல் போன்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மொபைல் போனுக்குள்ள இன்னைக்கு இருக்க ஆப்ஸ் மூலியமா இன்றைய இளைஞர்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு பெற்றோர்களுக்கு சொல்ற படம்.
உங்க படத்துக்கு வந்து எடுத்த உடனே எச் ராஜா முன்னாடி வந்துடுறாரு, கேட்காம கொள்ளாம அண்ணாமலை வந்துடுறாரு.
அது பெற்றோர்கள் கரெக்டாக ரிசீவ் பண்ணி அப்படிதான் ரிவ்யூ வந்து படம் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல ஒரு டைவர்ஷன் வேண்டாம்னு சொல்றதுக்காக தான் நான் இந்த விளக்கு சொல்றதுக்காக தான் இங்க ப்ரெஸ் மீட்டே அட்டன் பண்ணேன்.
இல்ல, இப்ப நீங்க கூப்பிட்டதா சொன்ன கட்சிக்காரங்க யாருமே வந்து வாழ்த்து சொல்ல, பட் ஆனா பிஜேபியில இருக்கவங்க தான் உங்களுக்கு ஒவ்வொருத்தரா வந்து வாழ்த்து சொன்னாங்க இல்லையா? ஸோ அதை
இல்ல, அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து சொன்னாரு, நீங்க அதை பாக்கலையா? உங்க கண்ணுக்கு அது தெரியலையா?
இல்ல, அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
அவரு அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கு தாங்க பதில் சொல்றேன். எனக்கு பர்சனலா வாழ்த்துட்டு தான் இருக்காங்க, சினிமால இருந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வாழ்த்திட்டு இருக்காங்க. பட் நீங்க மறுபடியும் சொல்ற பகாசுரன் அனைவருக்குமான படம். அவங்க அண்ணன் சொன்னாங்க, பாரதிராஜா சார் எடுக்கிற படம் வந்து வட மாவட்டத்திலும் நல்லா ஓடிச்சுன்னு. அண்ணன் திரௌபதி ருத்ரதாண்டவத்தோட தென் மாவட்டத்தோட ரிப்போர்ட் தர பாருங்க. இப்போ பகாசுரனுமே என்ன கலெக்ஷன் பண்ணிருக்குன்னு தென் மாவட்டத்தோட ரிப்போர்ட் தரேன். பர்சனலாக உங்களுக்கு மெயில் ஐடி கொடுங்க, உங்களுக்கு நான் அனுப்புறேன். உங்களுக்கு தொடர்பு இல்லை என் கூட, அதனால எனக்கு நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண முடியல. யாராவது மூலியமா எனக்கு வந்து மெயில் ஐடி கொடுங்க, இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு, என்ன ஏரியாவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்குன்னு தரேன். தமிழகம் முழுக்க படம் ஓடிட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி வட மாவட்டத்துக்கு மட்டும் மோகன் படம் எடுத்து வட மாவட்டத்தை மட்டும் நோக்கி ஓடலை, படம் அங்கே மட்டும் தான் ஓடுதுன்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது வாரம் மதுரையில் 32 தேட்டரில் ஓடிட்டு இருக்குன்னு. தயவு செய்து நம்ம எல்லாம் ஒன்றா இருக்க வேண்டிய நேரம். நீங்கள் வந்து ஓடிட்டு இருக்க ஒரு படத்து மேல தவறான குற்றச்சாட்டு வைக்காதீங்க.
இல்ல, ரஞ்சித் அவர்கள் வந்து அவரே சொல்றாரு, அந்த இன்டர்வியூலே சொல்றாரு, ரஞ்சித் வந்து ஜாதி படம் தான் எடுக்கணும்னு ஒத்துக்கிட்டாரு, இவங்க ஏன் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. நீங்க உண்மையாலுமே நீங்க ஒத்துக்கிறதுக்கு பயப்படுறீங்களா?
நான் ஏங்க ஒத்துக்கணும்? பகாசுரன்ல என்னங்க ஜாதி பார்த்தீங்க? உங்க எல்லாருக்கும் பிரஸ் ஷோ போட்டனேங்க. பகாசுரன்ல எங்க ஜாதி பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. நான் ஏங்க ஒத்துக்கணும்? பண்ண ஆமான்னு சொல்ல போறேன். திரௌபதியில சொன்ன ஆமா, என் ஜாதி பின்புலம் வச்சு நான் காட்டினேன். அவங்க ருத்ர பிரபாகரன்ற கேரக்டர் பின்னணியில அவங்க செல்லும்
அப்ப நான் இந்துத்துவா இல்ல, ஜாதி பாமக அடிப்படையில் தான் எடுக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிறீங்களா?
யார் அடிப்படையில படம் எடுக்கலைங்க. நான் சினிமா எடுக்கிறேங்க. எல்லா படமும் ஒரே மாதிரி அடிப்படையில வராதுங்க.
நீங்க பேசும்பொழுது பாமகவை அதிகமா உயர்த்தி பேசிட்டு இருக்கீங்க.
நான் பகாசுரன் ஆமாங்க, எனக்கு சப்போர்ட் அங்கிருந்தாங்க வருது.
நீங்க வன்னியர்ன்றதுனால உயர்த்தி பேசிட்டு இருக்கீங்களா?
பாமக வன்னியர் கட்சி கிடையாதுங்க. பாமக வந்து எல்லாருக்குமான பொதுவான ஒரு கட்சிங்க. நீங்க டாபிக்கை திரும்ப திரும்ப டைவர்ட் பண்றீங்க. கேள்வியை கரெக்டாக கேளுங்க, கரெக்டாக பதில் சொல்றேன். பகாசுரன் பெற்றோர்களுக்கான படம், இளைஞர்களுக்கான படம், ஒரு விழிப்புணர்வு படம். திரும்ப திரும்ப சொல்றேன். இதுல என்ன ஜாதிய குறியீடு பார்த்தீங்க, இதுல என்ன ஜாதி பிரச்சனை பார்த்தீங்கன்னு கேள்வி நேரடியாக கேளுங்க, பதில் சொல்றேன்.
இல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு படங்களோட கம்பேர் பண்ணப்போ இந்த படம் வந்து இல்ல இந்த ரெண்டு படம், அந்த ரெண்டு படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் கொஞ்சம் கம்மியா போகுது அப்படின்னா ப்ரொமோஷன் மாதிரி எடுத்துக்கலாமா?
சார் அதெல்லாம் இதுக்கு முன்னாடி இல்ல சார். இது ப்ரமோஷன் மாதிரினா நான் 3 நாளைக்கு முன்னாடியே வேற ஏதாவது ப்ரமோஷன் பண்ணுங்க. படம் நல்லா போயிட்டு இருக்கு சார், கம்மியெல்லாம் போகல. இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் வந்து அது ரிலீஸ் ஆனது வந்து தனியாக ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு ஸ்டாரோட ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால முதல் 3 நாள் கலெக்ஷன் எங்களுக்கு கம்மியாக இருந்ததெல்லாம் உண்மைதான். அதை நான் நிறைய பேட்டியிலுமே சொல்லியிருக்கேன். திங்கக்கிழமையிலேருந்து படம் ரொம்ப ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கு. ரெண்டாவது வாரம் 150 திரையரங்குகளுக்கு மேலே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு 2 படம் ரிலீஸ் ஆனாலும் எங்கள் படம் 150 திரையரங்குகள் மேலே ஓடிட்டு இருக்கு. படம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இது ப்ரமோஷனாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என் படத்தை பற்றி பேச தான் வந்திருக்கேன். படம் ஓடிட்டு இருக்கப்போ ஒரு தப்பான தகவல் படத்தை பற்றி சொல்லக்கூடாது அப்படின்றத நான் வந்து அமீர் அண்ணனுக்கு கோரிக்கை வச்சிருக்கேன்.
இல்ல, கதை நல்ல கதையா இருந்தா என்ன சொன்னாலுமே மக்கள் போய் பார்த்து வந்து அதுக்கு என்ன
இப்போ மக்கள் பார்க்கலன்றீங்களா? என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்க
இல்ல இப்ப நீங்க சொல்றது நல்ல கதையா இருந்துச்சுன்னா எப்பவுமே மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க.
சார். மக்கள் ஆதரவு வந்துட்டு தான் சார் இருக்கு. அதனால இப்போ வேற யார், இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து என் மேலே படத்தை பற்றி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சார். மறுபடியும் சொல்கிறேன், படத்தில் வந்து மொபைல் செல்ஃபோன் பொம்பளைங்க, அதாவது படிக்கிற பெண்களும் லேடிஸும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு மோகனு. வெளியூருக்கு அனுப்பி காலேஜே படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இந்த எங்கே வருது?
இல்ல, அந்த மாதிரி வசனங்கள் வருது இல்லையா?
அதான் நீங்களுமே இப்போ அந்த கூட்டத்தை சேர்ந்தவராக தான் இருக்கீங்க.
இல்ல சென்னை மாதிரியான இடங்கள் வந்து ஃபாரின் மாதிரி ஆயிடுச்சுன்ற ஒரு வசனம் வருது இல்லையா?
ஆமாம் சார், ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி கல்யாணம் பண்ணுற பொண்ணை படிக்கணும்னு நினைக்கிறப்போ அந்த பீமராசன்ற கதாபாத்திரம் அனுப்புறது உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேதுன்னு கேட்குறேன்.
இப்போ வெளியில இருந்து வரவங்க சென்னை மாதிரியான இடங்களுக்கு வந்துதான் அவங்கள இல்ல, அது நீங்க டைரக்டரா நீங்க சொல்ற வசனங்கள் தானே அது.
நான் சொல்றதானே வசனம்.
ஆமா,
150 கிலோமீட்டர் தாண்டி பொண்ணை படிக்க அனுப்புறாருல அந்த பீமராசு பொண்ணு.
ஏன் இங்கிருந்து ஃபாரின் வரைக்கும் எல்லாம் கூட அமைச்சிருக்காங்க இல்லையா?
அவன் அனுப்புறதுக்கு ரெடி தான் சார் சொல்கிறேன். ஒரு அப்பா வந்து அவ்வளோ தூரம் போக வேண்டாமா, 300 கிலோமீட்டர் போனால் 150 கிலோமீட்டர் போய் படின்னு சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்குற ஒரு கிராமத்தில் இருக்க தகப்பன்.
அதே கிராமத்துல இருக்கிறவங்க தான் ஃபாரின் வரைக்கும் அமைச்சு படிக்க வச்சு இன்னைக்கு அவங்களோட பொருளாதார நிலைமை வந்து உயர்ந்திருக்கு.
சரிங்க சார், அடுத்த படத்துல பீமராசுன்னு ஒரு கதாபாத்திரம் வச்சு அவர் ஃபாரின் போய் படிக்கிற மாதிரி வைக்கிறேன் சார்.
இல்ல, நீங்க அவ்வளவு 150 கிலோமீட்டர் அனுப்புறது
நீங்க அந்த டைலாக் சென்னை வந்து ஃபாரின் மாதிரி ஆயிடுச்சுங்கிறத வந்து அவங்க தவறா கட்டமைக்க முயற்சிங்க.
நான் தான் தெளிவாக சொன்னேன் சார். அவர் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண தெருக்கூத்தாடி. அவருக்கு வந்து நுகர்வோர் கலாச்சாரத்துக்கு மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு இப்போ நம்ம நார்மலாக சென்னையில் வாழ்ற ஒரு மெட்ரோபாலிட்டன் லைஃப்பில் ஒரு விருப்பம் இல்லாதால அவர் தன்னோட மகளை வந்து படிக்க அனுப்புறாரு, அவ்வளோதான். அவர் வந்து கடலூரில் இருக்கவர் பெரம்பலூருக்கு படிக்க அனுப்புறாரு, அவருக்கு சென்னைக்கு அனுப்ப விருப்பம் இல்லை. இதில் என்ன தப்பு இருக்குன்ற?
அதுதான் சென்னை மீதான, சென்னை மாதிரியான நகரங்கள் மீதான உங்களோட பார்வை தப்பா இருக்குல்ல.
சார், ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணு வந்து கொலை செய்யப்படுறான்னா பெண்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு அனுப்புறது இல்லையா பேரண்ட்ஸு படிக்க? அப்படி எப்படி சொல்ல வரீங்க?
இல்ல
குற்றச்சாட்டு கரெக்டாக வைங்க சார். ஜேர்னலிசமாக கேள்வி கேளுங்க சார்.
இல்ல இல்ல, நீங்க வச்சு அந்த டைலாக் தான்
ஒரு விஷயம் காட்டிட்டேன்றதால அதை அப்படியே மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்றது எவ்வளோ பேர் தப்பு சார்.
ஃபாலோ பண்றாங்க பண்றாங்க உண்மைதாங்க.
இந்த சிறு திரைகள்ல.